வணக்கம். VS ஜோதிடம் இந்த ஜோதிட சேனலில் மேச ராசி பங்குனி மாத ராசி பலன்கள். மேச ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள் இறை வழிபாட்டால் நற்பலன்கள் அதிகமாக பெறக்கூடிய மாதமாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் 9 கிரகங்களும் நல்ல நிலையில் அமருவது கிடையாது. இது சொந்த ஜாதகத்தை பற்றி சொல்லக்கூடிய கருத்து. ஒரு ஜாதகத்தில் 9 கிரகமும் நல்ல நிலையில் அமர்ந்துவிட்டால் விரல் நீட்டி சொல்லக்கூடிய வசதி வாய்ப்புகள், மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஸ்தானம், பதவி, செய்யும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு முதலாளி ஸ்தானத்தையும் அதிகப்படியான நன்மையும் தந்துவிடும். அதே ஒருவருடைய ஜாதகத்தில் 2 கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்துவிட்டு மீதமுள்ள 7 கிரகங்கள் பாதகமாக இருந்தால் நல்ல கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது அவர்கள் தசாவை நடத்தும் போது சிறப்பான பலன்களை தந்துவிட்டு மீதமுள்ள 7 கிரகங்களுடைய தசாவில் கடுமையான கெடு பலன்களை தரும். இது ஜோதிட விதி. சரி, மேசராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த நாட்களை சந்திராஷ்டம நாட்கள் என்று சொல்வார்கள். இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்குவதை தவிர்க்கணும். யாரிடமாவது வாக்குவாதமோ அல்லது கடன் கொடுப்பது பெறுவது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்வது, இதை இந்த 2.25 நாட்களுக்கு தவிர்த்தாலே போதுமானது. செய்யவே வேணான்னு சொல்லலை, அதை தவிர்த்தால் கெடு பலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும். மேசராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கிரக அமைப்புகளை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு 2ஆம் ராசியில் குரு பகவான் இருப்பது பொருளாதாரத்தில் வளர்ச்சியை கொடுத்திருக்கும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மே மாதம் வந்து அவர் பயிற்சி ஆகிறார் இல்லையா? அப்படி பயிற்சி ஆகும்போது நற்பலன்கள் இல்லாமல் இருக்காது, கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும், பெரிதளவு பாதகம் இல்லை. அடுத்தது செவ்வாய் பகவான் இம்மாதத்தில் தான் வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கிறார். இனிமேல் உங்களுக்கு சுய சாரத்தில் அவர் வருவதனால செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதி, அவரால் நற்பலன்கள் கட்டாயமாக கொடுப்பார். கேது பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பது 4ஆம் மாதம்தான் அவர் பயிற்சி அடைகிறார். அதனால் இப்போது இருப்பது கேது பகவான் 6ஆம் ராசியில் தான் இருக்கிறார். அவர் இருக்கும் வரையில் உங்களுக்கு பெரிய வெற்றி இல்லைன்னாலும் ஓரளவுக்கு உங்களால் தாக்கு பிடிக்கின்ற அளவுக்கு தான் நற்பலன்கள் நடக்கும். அடுத்ததாக சனி பகவான் இம்மாதத்தில் பயிற்சி பெற்று விரய சனியாக அமருகிறார். விரயச்சனின்னா வீணான செலவு, அது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சற்று பொறுமை காத்து செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அவசரப்பட்டு எதையும் முடிவெடுக்காதீங்க. சனி பகவான் பயிற்சி பெற்று விரயச்சனியாக வரும்போது பெரிய தொல்லைகளை கொடுக்க மாட்டார். ஆனால் கடன் வாங்கக்கூடாது, யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது. உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். விரயம்னாக்கா சனி பகவான் எப்போவுமே மேச ராசிக்காரங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே செய்வார். அந்த வகையில் செவ்வாயின் ராசிகளுக்கு, அதாவது மேச ராசியாக இருக்கட்டும், விருச்சக ராசியாக இருக்கட்டும், இந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்வது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கெடு பலன்களும் செய்வதற்கு தயங்க மாட்டார் சனி பகவான். அதனால் விரயச்சனியாக வரும்போது பெருசாக நம்ம ஆசைப்படக்கூடாது, யாரையும் நம்பி மோசம் போகக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. நம்ம கைக்கு மீறிய சக்தியை கடனை வாங்கிட்டா 7.5 வருஷம் பல வகையில் துன்பங்களை கொடுத்துடுவார். மிக கவனமாக இருக்கணும் மேசராசிக்காரங்க. சனி பகவான் மாற்றம் பெற்றவுடன் பாதகமாக இருக்காது. குரு மாறினத்துக்கு பிறகுதான் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா குரு பகவான் இப்போ 2இல் இருக்கிறார். 3ஆம் இடத்திற்கு மாறினா தான் பல வகையிலும் கஷ்டங்களை கொடுப்பார். அப்போ வந்து சனியும் கெட்ட இடத்துக்கு வந்துடுறாரு, குருவும் கெட்ட இடத்துல இருக்கிறதுனால துன்பங்கள் அதிகரிக்கும். பொறுமை அவசியம். ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் 4 கிரகங்களும் 12ஆம் ராசியில் பங்குனி மாதத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு அமருவதால் இம்மாதத்தில் விரயங்கள் சற்று அதிகரிக்கும். வீணான அலைச்சலும் வீணான திருச்சலும் தேவையில்லாத குழப்பமும் உடல் நலத்தில் சிறு பாதிப்புகள், பெருசாக தொல்லை சொல்ல முடியாது, சிறு பாதிப்புகள் வரக்கூடிய கிரக அமைப்பாக இருப்பதினால் மேசராசிக்காரர்கள் சற்று பொறுமையாகவும் நிதானமாக இருக்கணும். எதுக்காக பொறுமையும் நிதானம் சொல்கிறீங்களாக்கா, ஏழரை சனி வருதுன்னாவே ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். தசா நல்ல நிலையில் இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது.
உங்களுக்கு நடப்பு தசா என்பது ஏழரை சனின்னு கேட்டிங்கன்னாக்கா 6 மாதம் 7 மாதம் இல்லை, 7.5 வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர் கஷ்டங்களை கொடுத்துன்னு வருவார். இவர் கஷ்டத்தை அதிகமாக கொடுக்கணுன்னாக்கா 3 நிலையில் உங்கள் ஜாதகம் பாதிக்கணும். ஒன்று, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழரை சனியை வரும்போது குரு 3ஆம் இடத்திற்கு வருவது கஷ்டம், தப்பு. இதனுடன் சேர்ந்து ராகு கேதுவும் பாதகமாக இருந்தால் தான் பெருசாக பாதிப்புகள் இருக்கும். ராகு கேது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்காங்க, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதனுடன் சேர்ந்து தசா நல்லா இருந்தால் பெருசாக கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. தசா பாதகமாக இருந்தால் தான் இந்த 7.5 வருஷம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்ற பயம் இருக்கும். ஆகையால் சனி பயிற்சி ஆனாலும் சரி, சனி பயிற்சி உங்களுக்கு ஒவ்வொரு 2.5 ஆண்டு காலங்களுக்கும் ஒரு வகையான பலன்களை கொடுத்து கொண்டு இருப்பார். அப்படி சனி பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில் அமர்ந்திருந்தால் பெருசாக தொல்லை வர்றதில்லை. ஏழரை சனினா 7.5 வருஷம் தானே. ஜாதகம் நல்லா இருக்கான்னு பாருங்கள், நடப்பு தசை நல்லா இருக்கான்னு பாருங்கள். நடப்பு தசா சரியில்லாதவங்க தான் ஏழரை சனி வரப்போகுது. நாம் எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னாக்கா யாரையும் நம்பி மோசம் போகக்கூடாது, யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது. முதல்ல நீங்கள் வாங்காதீங்க கடனை. நீங்கள் வாங்காமல் இருந்தாவே போதும். எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் செலவு செஞ்சாவே போதும். விரயம் என்பது மற்றவங்களுக்கு கொடுத்து ஏமாறுறது, இல்லை கடனை வாங்கி கடனை கட்ட முடியாத அலையிறது, உடலில் வரக்கூடிய சிறு நோய்களை வந்து நீங்கள் காப்பாற்றுறதுக்கு செலவு செய்கிறது, திருமணம் பண்ணுறது, வீடு கட்டுறது, வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்குறது, இப்படியெல்லாம் கொடுப்பார். நீங்கள் எவ்வளவு விழிப்பாக இருக்கிறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு நல்ல நிலையில் தான் இருக்குமே தவிர பாதகமாக இருக்காது. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யுங்க. சனி பகவான் ஏழரை சனியை வர்றதுனால முடிந்த அளவுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து வணங்கினாலே பாதகங்கள் குறையும், சாதக பலன்கள் அதிகமாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.